வணக்கம். யோசிச்சு பாருங்களேன், ஒரு சாதாரண நாள், அதுக்குள்ள எவ்வளவு பெரிய வரலாறு ஒளிஞ்சிருக்கும். இன்னைக்கு பிப்ரவரி எட்டாம் தேதியை மட்டும் எடுத்துக்கிட்டு கணித உலகத்துல நடந்த சில ஆச்சரியமான சம்பவங்களையும் முக்கியமான மனிதர்களையும் பற்றி பார்க்க போறோம். ஒரு நாள், ஒரே ஒரு நாள் கணிதத்தோட முழு கதையையும் சொல்ல முடிஞ்சா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இந்த சுவாரஸ்யமான பயணத்துக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட். நம்மளோட டைம் டிராவல் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் போகுது. அடேங்கப்பா, கிட்டத்தட்ட முன்னூறு வருஷ வரலாறு இந்த ஒரே தேதியில அடங்கியிருக்கு. இதுல சில முக்கியமான மூமெண்ட்ஸை தான் நாம இப்ப கொஞ்சம் டீப்பா பார்க்க போறோம். சரி, நம்மளோட முதல் கதைக்கு போலாம். இது கல்வி உலகத்துல பெண்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்த ஒரு பேராசிரியரை பற்றியது. அவங்க பேரு எமிலி மார்ட்டின்.
எமிலி மார்ட்டின் அமெரிக்காவுல மவுண்ட் ஹோலியோக் கல்லூரியில ஒரு பெரிய கணித பேராசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இதே பிப்ரவரி எட்டாம் தேதி தான் அவங்க காலமானாங்க. ஆனா அவங்களோட பங்களிப்பு அதோட முடியலங்க.
அவங்க மறைவுக்கு பிறகு அவங்க கூட வேலை செஞ்சவங்க அவங்கள பத்தி என்ன சொன்னாங்க தெரியுமா? மார்ட்டின் ஒருபோதும் சும்மா இருந்ததே இல்ல. இது ஏதோ புகழ்ச்சிக்காக சொன்ன வார்த்தை இல்ல. அவங்க எவ்வளவு தீவிரமான, அறிவார்ந்த, முக்கியமா குவாலிட்டியில காம்ப்ரமைஸே பண்ணிக்காத ஒரு கல்வியாளரா இருந்திருக்காங்கன்னு இது காட்டுது. இந்த ஒரு குணம்தான் அவங்கள ஒரு முன்னோடியா மாத்துச்சு. அப்போ எமிலி மார்ட்டினோட கதை ஏன் இவ்ளோ முக்கியம்னு நீங்க கேக்கலாம். சிம்பிள். ஏன்னா அவங்க தனக்காக மட்டும் வாழல, அவங்களுக்கு பின்னாடி வர தலைமுறை பெண்களுக்காக ஒரு பெரிய பாதையே அமைச்சு கொடுத்தாங்க. அவங்களோட அந்த அமைதியான அர்ப்பணிப்பு தான் பல பெண்களுக்கு கணிதத்துறைக்குள்ள வரதுக்கு கதவை திறந்து வச்சுது.
சரி, இப்போ அடுத்த கதைக்கு போலாம். இது கொஞ்சம் வித்தியாசமானது. கணிதத்தையும் போர்க்களத்தையும் கனெக்ட் பண்ற ஒரு கதை. ரெண்டாவது உலகப் போரோட அந்த பயங்கரமான சூழல்ல ஒரு கணித மேதை எப்படி தன் கொள்கைகளுக்காக உறுதியா நின்னார்னு பாப்போம் வாங்க.
இவர் பேரு கேட்டானோ ஃபிசேரா. இத்தாலியைச் சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் பிப்ரவரி எட்டாம் தேதி பிறந்தார். கணித பகுப்பாய்வுல ஒரு பெரிய எக்ஸ்பர்ட். ஆனா அவரோட வாழ்க்கையில கணிதத்தை விட ஒரு பெரிய சோதனை காத்து இருந்தது. நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல மேஜிக்களுக்கு சப்போர்ட் பண்ணோன்ன இத்தாலி ராணுவத்துல சேர முடியாதுன்னு மறுத்துட்டார் ஃபிசரா. இதனால என்னாச்சு? அவர் அரெஸ்ட் பண்ணி மரண தண்டனை விதிச்சிட்டாங்க. ஆனா அவர் சும்மா இல்ல. மூணாவது முறையா முயற்சி பண்ணி ஜெயில இருந்து தப்பிச்சிட்டார். அதோட நிக்கல, போர் முடியிற வரைக்கும் ஒரு கொரில்லா படையில சேர்ந்து போராடினார். இது ஏதோ ஒரு கணித மேதையோட கதை மாதிரி இல்ல, ஒரு த்ரில்லர் படத்தோட கதை மாதிரி இருக்குல்ல?
இவ்ளோ பெரிய விஷயங்கள் நடந்த பிறகும் ஃபிசேரா தன்னோட ஹியூமர் சென்ஸ கொஞ்சம் கூட இழக்கல. தப்பிச்சு போன பிறகு அந்த கொரில்லா படைக்கிட்ட தன்னை யாருன்னு நிரூபிக்க ரொம்ப கஷ்டப்பட்டாராம். அத பத்தி அப்புறமா சொல்லும்போது, அன்றாட வாழ்க்கையில மேக்ஸ் உண்மையிலே யூஸ் ஆகும்னு அன்னைக்கு தான் நிரூபிச்சேன்னு ரொம்ப ஜாலியா சொல்லுவாராம். அந்த மாதிரி ஒரு சூழலையும் அவரால இப்படி யோசிக்க முடிஞ்சதுன்னு நிஜமாவே ஆச்சரியம்தான்.
ஃபெசராவோட கதை வெறும் கணக்க பத்தினது இல்ல, இது தைரியத்தை பத்தினது. நம்ம எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் எது சரின்னு படுதோ அதுக்காக நிக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம்னு நமக்கு அது ஞாபகப்படுத்துது.
ஓகே, கணித உலகத்துல சில பேரோட பேர் எப்பவுமே அழிக்க முடியாத மாதிரி நிலைச்சு நிக்கும். அப்படியான ஒரு மாபெரும் அறிஞர் தான் நம்மளோட அடுத்த ஆள், John von Neumann. John von Neumann நவீன காலத்தோட மிகப்பெரிய ஜீனியஸ்ல ஒருத்தர்னு சொல்லலாம். நைன்டீன் ஃபிஃப்டி செவன்ல இதே பிப்ரவரி எட்டாம் தேதி தான் அவர் அந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சார். ஆனா அவரோட ஐடியாஸ் இன்னிக்கும் நம்மள வழி நடத்திட்டு இருக்கு. அவரோட அறிவு, அப்பா, அதுக்கு எல்லையே கிடையாது. குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு நாம டெய்லி யூஸ் பண்ற கம்ப்யூட்டர் சயின்ஸ் வரைக்கும் அவரோட பங்களிப்பு இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். கேம் தியரி மூலமா முடிவெடுக்கிற முறையையே புரட்டி போட்டார். ஒரே ஒரு மனுஷன் இத்தனை துறைகள்ல எப்படி சாதனை படைச்சாருன்னு நினைச்சாலே பிரமிப்பா இருக்கு.
வான் நியூமன் ஒரு தனி நபர் கிடையாது. அவர் ஒரு சகாப்தம். ஒரே ஒரு மனுஷனோட மூளை இந்த உலகத்தோட போக்கையே எப்படி மாத்த முடியுங்கிறதுக்கு அவரோட வாழ்க்கை ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம். சொல்லப்போனா நாம இன்னைக்கு வாழ்ற இந்த டிஜிட்டல் உலகத்துக்கு அஸ்திவாரம் போட்டதே அவர்தான்.
ஆனா நில்லுங்க, கதை இத்தோடு முடியல. இவங்க மூணு பேர் மட்டும் இல்ல, இந்த பிப்ரவரி எட்டாம் தேதி இன்னும் பல அறிஞர்களோட வாழ்க்கையோட கனெக்ட் ஆகியிருக்கு. வாங்க, வேகமா சிலரை பாத்துரலாம்.
உதாரணத்துக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழுல பிறந்த ஜாக் கேசினி, ஒரு பிரெஞ்சு வானியலாளர். அவங்க அப்பாவோட புவி அளவியல் வேலைய தொடர்ந்து செஞ்சு வானியல் உலகத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல மறைந்த ராமிரோ ராம்பினல்லி. இவரு ஒரு இத்தாலிய துறவி, ஆனா ஒரு மிகச்சிறந்த கணித ஆசிரியர். முதல் பெண் கணித பேராசிரியரா புகழ்பெற்ற மரியா அக்னேசிக்கு இவர்தான் குரு.
இன்னும் கொஞ்சம் காலத்துல முன்னாடி வந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்த அமெரிக்க கணிதவியலாளர் இர்விங் ரெய்னா. கணிதத்தோட ஒரு முக்கியமான பிரிவான குரூப் ரெப்ரசன்டேஷன்ஸ் பத்தின ஒரு முக்கியமான புத்தகத்தை எழுதினவர்.
இன்னும் சமீபத்துல சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல மறைந்த ஜெர்மன் டால்க்விஸ்ட். இவர் ஒரு ஸ்வீடன் கணிதவியலாளர். ரொம்ப காம்ப்ளெக்ஸான சமன்பாடுகளுக்கு தீர்வு காண்றதுல ஒரு முன்னோடியா இருந்தாரு.
வானியல், போர், கம்ப்யூட்டர், கல்வி, இப்படி வெவ்வேறு துறைகளைச் சேர்ந்த இத்தனை பேரையும் இணைக்கிற ஒரு புள்ளி பிப்ரவரி எட்டு. இதிலிருந்து என்ன தெரியுது? கணிதத்தோட வளர்ச்சிங்கிறது யாரோ ஒருத்தர் செஞ்சதே இல்ல. அது ஒரு நேர்கோட்டு பயணமும் இல்ல. அது பல நூற்றாண்டுகளா பல மனிதர்களோட விடாமுயற்சி, அறிவு, தியாகம் எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு பெரிய மனித கதை.
பிப்ரவரி எட்டாம் தேதிக்கே இவ்ளோ கதைகள் இருந்தா, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உங்க பிறந்த நாள்ல என்னென்ன ஆச்சரியமான கதைகள் மறைஞ்சிருக்குன்னு.